அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology T R B materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கார். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பா ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது இனிமே விசேஷமான அமைப்பு. பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான். மீனராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் விரயாதிபதியுமான சனி பகவான் உங்க ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார். வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை. மந்தமான கிரகமான சனி பகவான் இப்போ அதிவிரைவா சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு. உங்க ராசியிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு. ஏழரை சனியில ஜென்ம சனி இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த அமைப்பு மனக்குழப்பங்களை அதிகம் மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள், முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம், ஒரு கான்பிடென்ட் இல்லாத அமைப்பு, இதையெல்லாம் ஏழரை சனி காலகட்டத்தில், குறிப்பா ஜென்ம சனி காலகட்டத்தில் சனி பகவான் ஏற்படுத்தியிருப்பார். நிறைய உழைக்கிறேன், உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, என்னோட உழைப்புக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லை, அலைச்சல்ங்கிறது அதிகம் இருந்துட்டு இருக்கு, உடல் ரீதியான தாக்கம் அதிகம் இருக்கு, இப்படி நிறைய பிரச்சனைகளை ஜென்ம சனி காலகட்டத்தில் சனி பகவான் ஏற்படுத்தியிருப்பார். ஆனா இப்போ வக்கரமா இருக்கார், இயல்புக்கு மாறிய நிலையில இருக்கார். கடந்த காலகட்டங்கள்ல கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இப்போ இயல்புக்கு மாறிய தன்மையில இனி நற்பலன்கள் அதிகம் கொடுக்க போறார். மனக்குழப்பத்துல இருந்த மீனராசி என்பர்களுக்கு ஒரு மன தெளிவு இந்த காலகட்டத்துல பிறக்கும். உங்க தனித்திறமைகளை வெளிப்படுத்த முடியாம, நீங்க செய்யணும்னு நினைச்ச விஷயங்களை செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, தடையா இருந்துச்சு இல்லையா, அது எல்லாத்தையுமே இப்ப எடுத்து செய்து வெற்றி காணக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. முடிவெடுக்கிறதுல இருந்த தடுமாற்றங்கள் இப்போ நீங்கும். நீங்க எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமா அமையும். நீங்க எடுக்கும் முடிவுகள் மற்றவங்களும் சொல்வாங்க, நீங்க ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அது கரெக்டா இருக்கும்னு மற்றவங்க நம்புற அளவுக்கு உங்க டிசிஷன் மேக்கிங் இப்போ சிறப்பா இருக்கும். சுறுசுறுப்பா இருப்பீங்க, எதுலையும் ரொம்ப ஆக்டிவா செயல்படுவீங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகம் கடந்த காலகட்டங்கள்ல சந்திச்சிங்க இல்லையா, அதுக்கு இப்போ ஒரு தீர்வு கிடைக்கும். மருத்துவ செலவுகள் படிப்படியா குறையும். ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா கூட சரியான ஒரு டாக்டரை பார்த்து நல்ல மருத்துவரை அணுகி சீக்கிரமா அந்த உடல் உபாதைகள் சரியாகக்கூடிய காலகட்டம் இது. அதே மாதிரி மனக்குழப்பங்கள் நீங்கும், மன தெளிவு பிறக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும், நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோட இந்த காலகட்டத்துல செயல்படுவீங்க. வீறு கொண்டு எழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது மீனராசி அன்பர்களுக்கு. சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா முயற்சி ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். இந்த இடத்தை சனி பார்த்ததுனால கடந்த காலகட்டங்கள்ல மன தைரியம் குறைந்திருக்கும். எடுக்கும் முயற்சிகள்ல தோல்விகளை கொடுத்திருக்கும். சகோதர சகோதரிகளோட மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி இருக்கும். நான் என்னதான் முயற்சி எடுத்தாலுமே அதுல ஒரு குறை இருக்கு, தடை இருக்கு, தாமதம் இருக்கு, இல்லை யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அதில் அப்படியே தடையை உண்டு பண்ணிடுறாங்க. இப்படி முயற்சிகளுக்கு தடையை உண்டு பண்ணிட்டு இருந்த மீனராசி அன்பர்களுக்கு இப்ப தடை விலகும். என்ன காரணம்னா, சனி பார்வை படும் இடம் கெடும். ஆனா இப்ப வக்கரமாய் பார்க்கிறார், அது யோகமா தான் வேலை செய்யும். இப்போ நினைத்த காரியங்கள் ஜெயமாக கூடிய தன்மை இந்த காலகட்டத்துல மீனராசி அன்பர்களுக்கு வக்கர சனியினால இருக்கும். டிராவல்னால அலைச்சல்களை ஃபேஸ் பண்ணவங்களுக்கு டிராவல்னால அனுகூலம் இருக்கும். பயணங்களால அனுகூலங்கள், மேன்மைகள் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல வியாபார ரீதியா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலான்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து லாபங்கள் பெருகக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. புதிய வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். குறிப்பா கலைத்துறையில இருக்கவங்களுக்கு, கையெழுத்து சார்ந்த துறை, எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, பயணங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முன்னேற்றகரமான நிலை இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானம், திருமண ஸ்தானமான ஏழாம் பாவகத்தை சனி பகவான் தன்னுடைய சமசப்தமா பார்வையா பார்க்கிறார். இதனால கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு குடும்ப வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் பிரிஞ்சு வாழக்கூடிய நிலை. இல்ல ஒரு சிலர் ஒரே வீட்டுல இருந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆனாதானுங்க சண்டை வரும், எனக்கு கல்யாணத்துக்கே இங்க வாய்ப்பு இல்லை, கல்யாணத்துக்காக நீண்ட காலமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ஆனா கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் வந்து தட்டி கழிஞ்சு போயிட்டே இருக்கு, நல்ல வரன் அமையல, எனக்கான ஒரு மாப்பிள்ளையோ எனக்கான ஒரு பெண்ணோ கிடைக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். வக்கரமாக இப்ப சனி பார்க்கிறார் ஏழாம் இடத்தை. அதனால நிச்சயமா திருமண பாக்கியத்தை கொடுக்கும். திருமண பந்தத்துல இணையக்கூடிய சூழலை உண்டாக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு சண்டை சச்சரவுகளோடு இருந்த கணவன் மனைவி மனஸ்தாபங்கள் நீங்கி மீண்டும் அந்யோன்யமா குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய சூழல். ஒரு சிலர் நண்பர்களுக்குள்ளேயே சண்டை சச்சரவுகள் கொடுத்திருக்கும், அந்த பிரிந்த நண்பர்கள் ஒன்றிணைவாங்க. ஒரு சிலர் பள்ளி காலத்து நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். திடீர் மீட்டிங் இருக்கும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சார்ந்த வகையிலையும் நிறைய தடங்கல்களை கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் ஏற்படுத்தியிருப்பார். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸில் ஏதோ ஒரு பிரச்சனை மனஸ்தாபத்தோடையே போயிருக்கும். அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்மே இனிமே நம்ம கண்டினியூ பண்ண முடியுமா, அதில் ஒரு கேள்விக்குறி கூட நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஆனால் இப்போது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வகையில் முன்னேற்றம் இருக்கும், குரோத் நல்லாவே இருக்கும். பார்ட்னர்களுக்குள்ள இருந்த மனஸ்தாபங்கள் விலகி எல்லாரும் ஒன்றிணைந்து பணியாற்றி முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சிக்காதவங்க புரிஞ்சிப்பாங்க. இதுவரைக்கும் சுயநலத்தோட இருந்த மீனராசி அன்பர்களும் சரி, உங்களை சுத்தி இருக்கவங்களும் சரி, இனி பொது நலத்தோட செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. போட்டி, பொறாமை, நயவஞ்சகம் இதெல்லாம் இல்லாம மகிழ்ச்சியான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய அமைப்பு இது. நிறைய மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு போராட்டமான நிலையை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா இப்போ குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் விலகும். அதுலயும் குறிப்பா சனி குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் எதுனா அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து நாட்களுக்கு பூரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி, குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் சாதகமாகும். குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். அடுத்து சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா உங்க பத்தாம் இடம் கர்ம தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தார். தொழில்ல பலவிதமான பிரச்சனைகள், தடங்கல்களை உண்டு பண்ணியிருப்பார். தொழில் ரீதியான வளர்ச்சி முன்னேற்றத்திலையும் தடங்கல்கள் உண்டு பண்ணியிருப்பார். தொழில்ல ஒரு திருப்தி இல்லாத தன்மையை உண்டாக்கியிருப்பார். விரக்தியான மனநிலையை உண்டாக்கியிருப்பார். வலி வேதனைகளோடைய ஒரு சிலருக்கு தொழில் நகர்ந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. வக்கரமாகி சனி இப்ப பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியான வளர்ச்சி முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். தொழில்ல யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரு சிலருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் தொழில் ரீதியா இல்லை, தொழில் மிக சிறப்பா சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு தொந்தரவு தொழில் ரீதியா ஏற்படுத்தும். வக்கரம் அப்படின்னாலே இயல்புக்கு மாறிய தன்மை இல்லையா? இது நாள் வரைக்கும் பிரச்சனைகளோட போனவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பிரச்சனைகள் தீரும். இது நாள் வரைக்கும் சிறப்பா இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். இது வரைக்கும் நல்ல ஒரு வேலை எனக்கு அமையல, நான் வேலையில செட்டில் ஆகலைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும்.
ஆனா சற்று அலைச்சல்களை அதிகப்படுத்தும். கிடைக்கும் வேலையை இந்த காலகட்டத்துல ஏத்துக்கிறது நல்லது. வளைவு நெளிவு சுழிவுகளோட செயல்படுறது நல்லது. மேலதிகாரிகளுடைய பேச்சை கேட்டு நடந்துக்கிறது நல்லது. வேலையில மனம் சஞ்சலப்படக்கூடிய அமைப்பு, திருப்தி இல்லாத தன்மையை இந்த காலகட்டத்துல சில நேரங்கள்ல ஏற்படுத்தும். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த காலகட்டத்துல செயல்படணும். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுக்கு போக முடியல. அப்படி வெளிநாட்டுக்கு போயிருந்தாலுமே நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, பிடிக்காத ஒரு வேலையை கடமையேன்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். அதனால யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ இந்த காலகட்டத்தில் வரும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிறப்பா இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பு. வெளிநாட்டு வாணிபங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ரீதியில வெளிநாடு சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த வக்ர சனி ஏற்படுத்துவார்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.